சிங்கம்புணரி காவல் நிலையத்தில் 79-வது சுதந்திரதினம் கொண்டாட்டம் தேசிய கொடியேற்றி வைத்து குழந்தைகளுக்கு இனிப்பு வழங்கிய காவல் ஆய்வாளர். 79-வது சுதந்திரதினம் நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி காவல் நிலையத்தில் சுதந்திர தினம் விமர்சையாக கொண்டாடினர். தமிழகத்தில் உள்ள காவல் நிலையங்களில் காலை 9:05 மணிக்கு கொடியேற்ற அறிவுறுத்தப்பட்ட நிலையில் காலை சிங்கம்புணரி காவல் நிலையத்தில் உள்ள கொடிமரத்தில் காவல் ஆய்வாளர் தயாளன் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். பின்பு அங்கு வந்திருந்த குழந்தைகளுக்கு இனிப்பு லட்டு வழங்கப்பட்டது. தொடர்ந்து காவல்துறை நேர்மறையாகவும் சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என கூறிய காவல் ஆய்வாளர் மக்களுடைய பிரச்சினைகளுக்கு உடனடி தீர்வு காண வேண்டும் என காவலர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்.
நீ உள்ளே இருக்கிறது இது பண்ணி எடுத்து வந்து கட்டு.
Salute! Present arms!
இருக்காங்க. டேய் சிராஜு, சிராஜு, மேலே ஒரு நூல்.
எத்தனாவது ஃபைட்டர்ஸ்லாம் போராடி நம்ம அவங்கள்ட்டே நம்ம வந்து சுதந்திரமாக வந்து மாறி நமக்கு வந்து சுதந்திரம் கொடுத்தாங்க. இந்த ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்க்கு வந்து மரியாதை செலுத்தும் விதமாக தான் இந்த விழா நம்ம கொண்டாடுறோம். அதனால் ஒவ்வொரு வருஷமும் இது கரெக்டாக பண்ணணும்னு சொல்லி வேண்டிக் கொள்கிறோம். காவல்துறையில் வந்து நம்ம ரொட்டீனாக என்னென்ன பண்ணணுங்கிறத தெரியும் உங்களுக்கு. ரொம்ப கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு நம்மளோட காவல்துறையோட வேலை வாக்கு தான் அது. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். காவல்துறையில் நேர்மையாக இருக்கணும், முடிஞ்ச அளவுக்கு நேர்மையாக இருக்கணும், ஏழைகளுக்கு உதவி பண்ணணும், இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணணும். அது இல்லாமல் வந்து நம்ம கண்ணெதிரே வந்து ஒரு தடுக்கக்கூடிய குற்றம் நடந்தாலும் சரி, கண்டிப்பாக நம்ம தடுக்கணும். நம்ம காவல்துறையில் வந்து எனக்கு என்னன்னு சொல்லிட்டுலாம் போகக்கூடாது. நீங்கள் போயிட்டு இருக்கும்போது ஒரு ரோடு ஆக்சிடென்ட் நடக்கும், ஒருத்தர் கீழே விழுந்து கிடப்பான், ஒருத்தர் ஒருத்தர் சண்டை நடக்கும், ஏதாவது ஒரு இல்லீகல் வேலை பண்ணுவான். அதை நம்ம கண்ணெதிர நடந்தாக்க கண்டிப்பாக தடுக்கணும். அது வந்து நம்ம சட்டவிரோதமானாலும் சரி, நம்ம அந்த ஃபண்டமெண்டல் நம்ம ஆர்டிகல் மூலியமாகவும் நம்ம காவல்துறை வந்தனாலே நமக்கு வந்து செய்ய வேண்டிய கடமை இருக்குது. அந்த கடமை வந்து எல்லாரும் செய்யணும். இது கரெக்டாக எல்லாரும் காவல்துறையில் வந்ததுலேருந்து ரிட்டையர்மெண்ட் முடிஞ்சும் நம்ம வந்து இதை பண்ணணும். இதை.
ஏ thanks சொல்லுங்கள் சாருக்கு. ஆ
வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க.
எல்லாரும் வாங்க வாங்க வாங்க.
ஆ. அண்ணா.
நிறைய எடுத்து நிறைய.
பாப்பா இந்தா.
இல்லைங்க சும்மா. எடுத்துக்கடா எடுத்துக்கடா.
<laughs>